ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் சரியாக 24 மணி நேரத்துக்குள்ளாகவே உன் வாழ்க்கையில இந்த வராகி அம்மா மிக பெரும் அற்புதங்களை செய்ய போறேன். இப்போது நீ எந்த மூலையில இருந்தாலும் உன் வாழ்க்கையில இப்போது நான் சொல்ல போற விஷயங்கள் அனைத்தும் நடந்தே தீரும். என்னுடைய கரங்களால உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கு தேவையானதையெல்லாம் கொடுக்க இந்த வராகி அம்மா தயாராகி விட்டேன் என் செல்லமே. உன் வாழ்க்கைங்கிறது இனி எப்போதும் ஒளியோடும் மகிழ்ச்சியோடும் இருக்க போது. உன் குடும்பத்துல எல்லாரும் நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கும்படியும் இந்த வராகி அம்மா செய்ய போறேன். இனிமே நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சியும் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் வெற்றியை நோக்கி மட்டுமே செல்லும் என் செல்லமே. உன்னுடைய கனவுகள் அனைத்தையும் என் அருளால அந்த பறவையைப் போல பறக்கச் செய்வேன். கனவுகளை நனவாக்கி உன் வாழ்க்கையை உயரச் செய்ய வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கு வெற்றிங்கிற என் கையொப்பத்தை நான் போட்டு விடுகிறேன் என் தங்கமே. உன்னுடைய இதய துடிப்பில் நிறைஞ்சிருக்கும் இந்த வராகி அம்மா நீ எங்க போனாலும் என்ன செஞ்சாலும் அதை உனக்கு வெற்றியாக உன் கைகளில் வந்து சேர்க்க போறேன். உன்னை சிதைப்பதற்காக அல்லாமல் உன்னை சுத்திகரிப்பதற்காகவும் ஊக்குவிப்பதற்காகவும் நான் கொடுத்த சோதனைகளை பார்த்த நீ இப்போது மனம் துவண்டு சோர்ந்து போயிருக்க. எப்பவும் ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கோ. பொன்னை காய்ச்சும் போது, அதாவது தங்கத்தை நெருப்பில் போட்டு காய்ச்சும் போதுதான் அது தூய்மையான தங்கமா மாறுது. அதே போலதான் நெருப்பாகிய சோதனைகளையும் கஷ்டங்களையும் உனக்கு கொடுக்கும் போதுதான் உன்னுடைய வலியும் வேதனையும் போய் உனக்கான அனுபவம் எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய வகையில உன்னை வலிமையான ஆளாக மாத்துது, உனக்கான தைரியத்தையும் துணிவையும் கொடுக்குதுன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே. இந்த உலகமே ஒன்னா சேர்ந்து உன்னை கீழே தள்ளி விட்டாலும் இந்த வராகி அம்மா வந்து ஓடி வந்து உன்னை கைப்பிடிச்சு தூக்கி நிறுத்துவேன். என் அருளால உன்னுடைய குரல் இடி முழக்கம் போல ஒலிக்க போது. உன்னுடைய துணிவுதான் என் அருளின் கண்ணாடி. நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன்னை அழகா வாழ வைக்க போறேன்றத கூடிய சீக்கிரம் நீ புரிந்து கொள்வாய் என் செல்லமே. உன்னுடைய உழைப்பும் நீ பட்ட கஷ்டமும் உன்னுடைய வியர்வை துளிகளும் இப்போது உன் வாழ்க்கையில மிக பெருசான மிக முன்னேற்றமான நல்ல விஷயங்களை நடத்தி தரப்போகுது. நம்பிக்கை இல்லாத மனிதனின் வாழ்க்கை இருள் சூழ்ந்தா இருட்டு குகையாகவே இருக்கும். நீ நம்பிக்கையோட இருந்தீனா உன் பாதை தானாகவே திறக்கும்படியும் உன் வாழ்க்கை உயரும்படியும் இந்த வராகியம்மா நான் செய்வேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு பலனாகவும் பரிசாகவும் உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செய்வேன் என் செல்லமே.
இந்த வராகி அம்மா மீது அன்பு வைத்திருக்கிற என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையை சொர்க்கமாய் மாத்துறதுக்காகவே இந்த 24 மணி நேரத்தை நான் கேட்டிருக்கேன். இந்த மணி நேரத்திற்குள்ளாகவே உன் மனசுல இருக்கக்கூடிய விருப்பங்களையும் ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நான் நிறைவேற்றி கொடுத்துருவேன். கருணை இல்லாத இதயம் கல்லு போல, ஆனா கருணை நிறைஞ்ச என் செல்ல பிள்ளையான உன்னுடைய இதயத்தை நான் கோவில் போல நினைச்சு குடியேற உன்னை நோக்கி வந்துள்ளேன் என் செல்லமே. வாழ்க்கையில எல்லாருக்கும் எப்போதுமே வெற்றி கிடைச்சிராது. சில சமயம் தோல்வியையும் எதிர்கொள்ளத்தான் வேண்டும். அப்படிதான் இப்போது நீ சந்திக்கும் தோல்விகளே உனக்கு வெற்றிக்கான படிக்கட்டுகளாக மாறப்போகுது. தோல்வி ஒருபோதும் உன்னை நிறுத்தாது. அந்த தோல்விதான் உனக்கு அடுத்தடுத்து வெற்றிகளை கொடுக்கும் துணிவை தரும் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ. இன்னைக்கு கண்ணீரால் அழுத நீ நாளைக்கு வெற்றி கொடிகளால் நனைய போகிறாய் என் செல்லமே. இந்த வராகியம்மா இப்போதே உன் வீட்டுல எல்லா செல்வ வளங்களையும் பெருகச் செய்வேன். அது மட்டுமல்ல, அந்த எல்லா செல்வ வளங்களையும் சந்தோஷமா அனுபவிக்கிறதுக்கு தேவையான உடல் ஆரோக்கியத்தையும் உடல் வளத்தையும் நான் உனக்கு கொடுப்பேன். உன் குடும்பத்துல உள்ளவங்க கல்வியிலும் அறிவிலும் சிறந்து விளங்கும்படி செய்ய போறேன். என் கரங்களால உன்னை ஆசீர்வதிச்சு உன் கனவுகளை நனவாக்க நான் வந்த பிறகு நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். உன்னுடைய வாழ்க்கைங்கிறது இன்னும் 24 மணி நேரத்திற்குள்ளாகவே நிச்சயம் பிரகாசமாக மாறிவிடும் என் செல்லமே. நீ எப்போது கீழே விழுந்தாலும் தவறி விழ நேர்ந்தாலும் உன்னை ஓடி வந்து பிடிச்சு தாங்கி நிற்கக்கூடிய கையாக இந்த வராகி அம்மாவின் கை இருக்கும். நீ அழுகும்போது உன் கண்ணீரை துடைக்கும் கரங்களாகவும் என் கரங்கள் இருக்கிறது. சிரிக்காம சோர்ந்து போய் சோகமாய் நீ இருக்கும்போது உன் முகத்தில் சிரிப்பை மலரச் செய்வதும் இந்த வராகி அம்மா நான் தான். இனிமே சோகமே இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு கொடுத்து உன் வீட்டுல சிரிப்பு மழையை பொழிய செய்வேன். உன் கைக்கும் காலுக்கும் உடம்புக்கும் தெம்ப கொடுத்து உன்னை சுற்றி நல்ல நண்பர்கள் உண்மையானவர்களாக இருக்கும்படி செய்றேன். உன் மீது பொறாமை கொண்டவர்களும் உன் கூட போட்டி போடுறவங்களும் உன்னுடைய பகைவர்களும் உன் வாழ்க்கையை விட்டு கரைஞ்சு போகட்டும். நீ போகும் பாதையில் தடைகளும் கற்களும் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு மலர்களை போட்டு நிரப்புவேன். உன்னுடைய பேரும் புகழும் இந்த உலகத்தில் எல்லாருக்கும் தெரியும்படியாக, இந்த உலகம் முழுவதும் உன்னை பெருமையாக பேசும்படியாக இந்த வராகி அம்மா செய்ய போறேன். எப்போது உன் மனசுல அமைதி தவழட்டும். உன்னுடைய கனவுகளை நனவாக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றியையும் இந்த வராகி அம்மா தருவேன் என் தங்கமே. நான் எப்பொழுதும் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். உன் வாழ்க்கை பாதை இருளால் மூடப்பட்டாலும் என் கரம் கொண்டு உனக்கான ஒளியை நான் தருவேன். ஏன்னா நீ தனியாக இல்லை என் செல்லமே.
இந்த வராகி அம்மா எப்போதும் உன் கூடவே தான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. அடுத்தடுத்து இன்னும் உன் வாழ்க்கையை அழகாக சிறப்பானதாக ஆக்கித்தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ என்ன நினைச்சாலும் அதை உனக்கு சிறப்பாக நான் நடத்தி முடிப்பேன். நீ விருப்பப்பட்ட விஷயங்களையே உன் வாழ்க்கையில நான் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன் என் செல்லமே. உன்னுடைய ஒவ்வொரு நிசப்தமான அமைதியான பிரார்த்தனைகளையும் நீ எதிர்பார்ப்போடு என்னிடம் ஏங்கி கேட்கும் விஷயங்களையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அது மட்டுமல்ல, யாருக்கிட்டையும் சொல்லாம உன் மனசுல உன் இதயத்துல நீ வச்சிருக்க வலியையும் வேதனையும் கூட என்னால உணர முடிகிறது என் செல்லமே. அதற்கு பலனாகவும் பரிசு கொடுக்கும் விதத்திலும் தான் என் அருளால் உன்னை தொட்டு தூக்கி உயர்த்தப் போகிறேன். இனிமே நீ ஜெயிக்கிறதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என் செல்லமே. இன்னைக்கு உன் வாழ்க்கை எந்த இடத்தில் இருந்தாலும் கூடிய சீக்கிரம் நீ அமோகமாக வெற்றி பெற்று அற்புதமான அழகான வாழ்க்கைய சந்தோஷமா நிம்மதியா முகமலர்ச்சியோட வாழ போற. உன் எதிரிகள் உன்னை திட்டுவது முடிவுக்கு வரும். என் அருள் உன்னை பாதுகாப்பு கவசமாக இருந்து காப்பாத்தி எல்லார் முன்பாகவும் உன்னை ஜெயிக்க வைக்கும். நீ எந்த விஷயத்தை எவ்வளவு மெதுவாக செஞ்சாலும் கூட என் அருளால உன் வாழ்க்கையில வெற்றிகள் வேகமாக வந்து சேரும். உன் மனம் சோர்ந்து போயிருந்தாலும் என் குரலும் என்னுடைய ஆசீர்வாதமும் உனக்கு துணிவை தந்துவிடும் என் செல்லமே. நீ கீழே விழுந்தா அது தோல்வி கிடையாது. நீ கீழே விழுவதே உன்னை மேலே உயரே பறக்கச் செய்வதற்கான ஒரு ஆரம்பம்ன்றதை புரிஞ்சுக்கோ. வேகமாக ஒரு அம்பை முன்னால எறிவதற்கு முன்பாக அதை பின்னால இழுத்துட்டு முன்னாடி தள்ளும் போது வேகமாக போகும் அல்லவா? அதே போலதான் நீ இன்னும் இன்னும் முன்னேறி முன்னோக்கி போவதற்காகவே லேசாக உன் கால்களை பின்னுக்கு இழுத்திருக்கிறேனே தவிர நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. நீ உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை பெற்று ஜெயிக்கப் போகிறாய். உன் எதிர்காலத்தை பத்தின பயமே உனக்கு வேண்டாம் என் செல்லமே. நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுத்து ஆசீர்வதிக்க இந்த வராகி அம்மா தயாராயிட்டேன். உன் வாழ்க்கை பாதையில உனக்கு எதிராக மூடப்பட்ட கதவுகள் இப்போது திறக்க போகுது. இப்போது கண்ணீரோடும் கவலையோடும் இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில நான் மகிழ்ச்சியை தரப்போகிறேன். உன்னுடைய அன்பே உன்னை தாங்கும் பாலமாக இருக்க போகுது. நீ எல்லார் மீதும் கருணையோட அன்போட பணிவோட பாசத்தோடு நடந்து கொள்வதாலேயே உன் வாழ்க்கையை மாத்துறதுக்கு இந்த வராகியம்மா முடிவெடுத்து விட்டேன் என் செல்லமே. இனிமே உன் வீட்டுல அமைதி நிலைச்சு இருக்கும்படியும் எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் இந்த வராகியம்மா அற்புதம் செய்ய போறேன்.